ஒன்பதாயிரம் பேரை பணிநீக்கம் செய்யும் மைக்ரோசாஃப்ட். உலகளவிய பணியாளர்களில் நாலு சதவீதம் பேரை குறைக்க மைக்ரோசாஃப்ட் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஜூலை இரண்டாம் தேதி புதன்கிழமை பல்வேறு பிரிவுகளை சேர்ந்த சுமார் ஒன்பதாயிரம் ஊழியர்களை பணிநீக்கம் செய்யும் திட்டத்தை நிறுவனம் அறிவித்தது. இந்த நடவடிக்கைகள் பல்வேறு நாடுகளில் உள்ள அலுவலக குழுக்களில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அனுபவமிக்க நிபுணர்களும் இதில் பாதிக்கப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வழக்கமாக புதிய நிதியாண்டின் தொடக்கத்தில் மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் கட்டமைப்பு மாற்றங்களை செயல்படுத்தும். ஆனால் இந்த முறை ஜூலை மாதத்தின் இரண்டாவது நாளில் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. நிறுவனம் தொடர்ந்து வெற்றிகரமாக செயல்பட சந்தை மாற்றங்களை பொறுத்து தேவையான மாற்றங்களை செய்து வருவதாக மைக்ரோசாஃப்ட் தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு தொடக்கத்திலேயே ஜனவரியில் செயல்திறன் அடிப்படையில் ஒரு சதவீத ஊழியர்களை நீக்க திட்டமிட்டதாக கூறப்பட்டது. மே மாதத்தில் ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் மற்றும் ஜூன் மாதத்தில் சுமார் முன்னூறு பேர் பணி நீக்கம் அடைந்தனர். கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு மைக்ரோசாஃப்ட் பத்தாயிரம் பேரை பணி நீக்கம் செய்தது. இவை அனைத்தையும் பொறுத்து பார்த்தால் ஐம்பது ஆண்டு பழமை வாய்ந்த நிறுவனம் தனது பணியாளர்களின் எண்ணிக்கையை குறைப்பதற்கான திட்டமிட்ட நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவது தெளிவாகிறது. இரண்டாயிரத்தி பதினாலில் பதினெட்டாயிரம் ஊழியர்களை நீக்கியதை அடுத்து இது மைக்ரோசாஃப்டின் இரண்டாவது பெரிய பணி நீக்கமாகும். இந்த நிர்வாக மாற்றத்திற்கு வெளிப்படையான காரணம் எதுவும் தெரியப்படுத்தப்படவில்லை. இருந்தாலும் வேகமாக வளர்ந்து வரும் கோடிங் அசிஸ்டன்ட்ஸ் பிரிவு ஒரு முக்கிய காரணமாக இருக்கலாம் என கூறப்படுகிறது. கூகுள் சமீபத்தில் இதற்கான தன் சொந்த கருவியை அறிமுகப்படுத்தியுள்ள நிலையில் மைக்ரோசாஃப்ட் இதே போன்ற கருவியை இன்னும் வெளியிடவில்லை. எனினும் இந்த கருவிகளை மையமாக கொண்டு உள் அமைப்பில் மாற்றங்கள் செய்யப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த கோடிங் அசிஸ்டன்ட்ஸ் எனப்படும் குறியீட்டு உதவியாளர்கள் மென்பொருள் உருவாக்கத்தில் ஏஐ மற்றும் ஆட்டோமேஷன் சுருக்கமாக கொண்டு வருகின்றன. இதன் காரணமாக பாரம்பரிய டெவலப்பர் வேலைகள் பாதிக்கப்படக்கூடிய நிலை ஏற்பட்டுள்ளது. ஏஐ ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டில் மைக்ரோசாஃப்ட், கூகுள் போன்ற நிறுவனங்கள் முன்னணியில் உள்ளன. டெவலப்பர் ரோல்களில் மாற்றங்கள் விரைவாக நடந்து வருகின்றன. இதனால் பலரும் வேலை இழக்கும் நிலை உருவாகி வருகிறது. மற்றொரு பக்கம் மெட்டா போன்ற நிறுவனம் திறமையான நிபுணர்களை தீவிரமாக பணியமர்த்தி வருகிறது. இதே நேரத்தில் மைக்ரோசாஃப்ட் பணி நீக்கங்களை மேற்கொள்கிறது. மைக்ரோசாஃப்ட் உயர்தர ஏஐ நிபுணர்களை அமைப்பிற்குள் கொண்டு வர மூணு பில்லியன் டாலர் முதலீடு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இது ஒரு மிகப்பெரிய முதலீட்டாகும். பல முன்னணி தொழில்நுட்ப நிறுவனங்கள் திறமையான ஏஐ நிபுணர்களை ஈர்க்கும் முயற்சியில் தற்போதைய பணியாளர்களில் மாற்றம் செய்வதற்கான செலவுகளையும் ஏற்க தயாராக உள்ளன. இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் எங்கள் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.